ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒருவரின் உண்மையான ஆற்றல் என்பது அவர்களின் திறமை, அறிவு, அனுபவங்கள் மற்றும் மனப்பான்மை ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த வெளிப்பாடாகும். இது அவர்கள் தங்களது வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுகிறார்கள், மற்றவர்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்கிறார்கள், தங்களது இலக்குகளை எவ்வாறு அடைகிறார்கள் என்பதை தீர்மானிக்கிறது. ஒருவரின் உண்மையான ஆற்றலை அறிவது அவர்களுக்கு ஏற்ற வேலைகளை தேர்ந்தெடுக்கவும் தனிப்பட்ட வளர்ச்சியை மேம்படுத்தவும் உதவும். அந்த வகையில் ஒருவரின் உண்மையான ஆற்றலை வெளிப்படுத்தும் பதிமூன்று கேள்விகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதலில், உங்களுக்கு மிகவும் பிடித்த விஷயம் என்ன? இந்த கேள்வி ஒருவரின் ஆர்வம் என்னென்ன என்பதை அறிய வைத்து அதை புரிந்து கொள்ள உதவுகிறது. அடுத்ததாக, உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய சவால் என்ன? அதை எவ்வாறு சமாளித்தீர்கள்? இந்த கேள்வி ஒருவரின் பிரச்சனை தீர்க்கும் திறன் மற்றும் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தும். அடுத்ததாக, உங்கள் மிகப்பெரிய பலம் என்ன? இந்த கேள்வியானது ஒருவரின் தனித்துவமான திறமைகளை புரிந்து கொள்ள உதவும். அடுத்து, உங்கள் மிகப்பெரிய பலவீனம் என்ன? அதை மேம்படுத்த என்ன செய்கிறீர்கள்? இந்த கேள்வி ஒருவரின் விமர்சிக்கும் திறன் மற்றும் திறமையை வளர்த்துக் கொள்ளும் மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறது. அடுத்ததான், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகவும் முக்கியமான விஷயம் என்ன? இது ஒருவரின் மதிப்புகள், நம்பிக்கைகளை புரிந்து கொள்ள உதவும். அடுத்து, உங்கள் கனவு வேலை என்ன? ஏன்? இந்த கேள்வி ஒருவரின் தொழில்முறை இலக்குகள், ஆர்வங்களை புரிந்து கொள்ள உதவுகிறது. அடுத்ததான், உங்கள் இலக்குகளை அடைய என்ன செய்கிறீர்கள்? இந்த கேள்வியால் ஒருவரின் திட்டமிட்டு செயல்படும் திறன் வெளிப்படும். அடுத்ததான், உங்கள் சிறந்த தலைமை பண்பு என்ன? இது ஒருவரின் தலைமைத்துவ திறன்களை புரிந்து கொள்ள உதவும். அடுத்ததாக, உங்கள் மிகப்பெரிய தோல்வி என்ன? அதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொண்டீர்கள்? இது ஒருவரின் தோல்விகளிலிருந்து கற்றுக்கொள்ளும் திறன் மற்றும் மன உறுதியை வெளிப்படுத்தும். அடுத்ததா, உங்கள் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியான தருணம் என்ன? ஏன்? இந்த கேள்வி ஒருவரின் மகிழ்ச்சி மற்றும் திருப்தி என்னவென்பதை புரிந்து கொள்ள உதவும். அடுத்ததா, உங்கள் மிகவும் கடினமான முடிவு என்ன? ஏன் அப்படி முடிவு செய்தீர்கள்? இந்த கேள்வி மூலமாக ஒருவரின் முடிவு எடுக்கும் திறன் வெளிப்படும். அடுத்ததான், உங்கள் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்று நினைக்கிறீர்கள்? இந்த கேள்வி ஒருவர் தன் வாழ்க்கையை எப்படி பார்க்கிறார் என்பதை புரிந்து கொள்ள உதவும். அடுத்ததான், ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் எங்கே இருப்பீர்கள்? இந்த கேள்வி ஒருவரின் எதிர்கால இலக்கு மற்றும் திட்டங்களை புரிந்து கொள்ள உதவுகிறது. இந்த கேள்விகள் ஒருவரின் உண்மையான ஆற்றலை பற்றிய தெளிவான பார்வையை வழங்கும். இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதும் நாம் நம்மை பற்றி ஆழமாக சிந்திக்கவும் நம்மிடையே உள்ள மறைக்கப்பட்ட திறமைகளை கண்டறியவும் முடியும். இந்த தகவல்களை பயன்படுத்தி நாம் நம் வாழ்க்கையில் சிறந்த முடிவுகளை எடுத்து நம்முடைய முழு திறனையும் பயன்படுத்திக் கொள்ள முடியும்.